ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் நல்லா இருக்கிறோம். நீங்கள் நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம். நேற்று போட்டு வீடியோக்கு சப்போர்ட் பண்ண அத்தனை பேருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எல்லாமே இன்றைக்கி வந்து அடுப்பில் தான் செஞ்சுருக்கிறேன். ஒடிசா ஸ்டைலில் பருப்பு எப்படி வைப்பாங்க, அதுக்கு தாளிக்கும் போது இங்கே ஒடிசாவில் என்னென்னலாம், நான் எப்போதுமே கடுகு வெந்தயம் இதெல்லாம் போட்டு தாளிக்கிறது வழக்கம், வெங்காயம் இதெல்லாம். ஆனால் ஒடிசாவில் எப்படி தாளித்து சாப்பிடுவாங்க அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் இன்றைக்கி வியாழக்கிழமை இங்கே யாருமே கறி மீன் சாப்பிட மாட்டாங்க. அம்மா வந்து பச்சரிசியில் கோலம் போட்டிருக்காங்க செவுத்துல, நம்மளுடைய மண் செவுத்துல, அந்த மாதிரியான வீடியோஸ். அப்புறம் பாட்டி தான் இன்றைக்கி என்னுடைய பாட்டி இருக்கிறாங்களே, அவங்க தான் இன்றைக்கி எனக்கு காயெல்லாம் கட் பண்ணி கொடுத்துறாங்க. அப்புறம் அதை பார்க்க போகிறோம். இந்த மாதிரி நிறைய வீடியோ எடுத்து வச்சுருக்கிறேன். அப்புறம் நேற்றுக்கு ஒரு சிஸ்டர் கமெண்ட்டுக்கு என் சிஸ்டர் ரிப்ளை பண்ணலன்னு சொல்லி கேட்டவங்களுக்காக வேண்டி இந்த கமெண்ட் இந்த ரிப்ளை எழுதி வச்சுருக்கிறேன். கொஞ்சம் கமெண்ட் இன்னைக்கு கொஞ்சம் வீடியோ இருக்குது, நாளைக்கு வீடியோ கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதனால் நாளைக்கு கமெண்ட்டுக்கு ரிப்ளை பண்ணிட்டு அதுக்கப்புறமேட்டு நெக்ஸ்ட் நம்ம வீடியோ பார்க்கலாம். நெல் கட் பண்ணுறதை ஏன் காட்டலைன்னு சொல்லி கேட்ட சிஸ்டர், நமக்கு வந்து எங்கேயோ கட் பண்ணி அப்பா கொண்டுட்டு வராங்க. நான் பாப்பா ரெண்டு பேரும் ஸ்கூலுக்கு போயிடுறாங்க, அவ்வளோ தூரம் நான் போக முடியாது. அதனால் இனிமேல் தான் நம்ம வீட்டில் வந்து நாளைக்கு, இன்றைக்கி வியாழக்கிழமை யாரும் அரிசி கட் பண்ண மாட்டாங்க. ஆனால் கட் பண்ணி போட்டிருந்ததை கெட்டி வீட்டுக்கு தூக்கிட்டு வருவாங்க. அதனால் நம்ம வீட்லேயுமே தூக்கிட்டு வந்துருக்குறாங்க, வெளில காய வச்சுருக்குறாங்க. அதையுமே வீடியோ எடுத்து போட்டிருக்கிறேன் பாருங்கள். நாளைக்கு அப்பா கட் பண்ண போகிறாங்கன்னு நினைக்கிறேன். அப்பா காலையில் அப்படி தான் சொல்லிட்டு போனாங்க, அருவா எல்லாத்தையுமே எடுத்து வைன்னு சொல்லிட்டு போனாங்களேவும். அதனால் நாளை கட் பண்ண போனாங்க அப்படின்னா கண்டிப்பாக நான் உங்ககிட்ட காட்டுவேன். இங்கே ஒடிசாவில் நெல் எல்லாமே எடுத்துகிட்டு போனதுக்கப்புறமேட்டு கீழே நிலத்துல கிடக்கிற நெல் எல்லாத்தையுமே பிறக்க போவாங்க. அதுவுமே இனிமேல் தான் பாப்பா ரெண்டு பேருமே போவாளுங்க, நம்மளுடைய பெரிய மாமனார் பொண்ணு. அந்த மாதிரியான வீடியோஸும் நெக்ஸ்ட்டு வரும், நான் உங்களுக்கு காட்டுறேன் கூடி சீக்கிரம். என் வீடியோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்கணும், ப்ளீஸ் லைக்ஸ் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நேற்றுக்கு லைவில் வந்து பாத்திமா சிஸ்டர் கேட்டாங்க, பானு சிஸ்டர் உருளைக்கிழங்கு சட்னி எனக்கு காட்டு அப்படின்னு. அதனால் அவங்களுக்காக வேண்டி இன்றைக்கி அதை எடுத்து வச்சுருக்கிறேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மிட்டு சின்ன பாப்பா தூங்குறா மூடி, இங்கே பார்த்தீங்களா? ஏன்னா அப்படி ஒரு குளிர். இங்கே பாருங்க. ஆனால் மிட்டுவை பாருங்களேன். இப்போ அதையுமே உள்ளே தூக்கி போடணும். அது கூண்டு அங்கே இருக்குது, உள்ளே தூக்கி போட்டு மேலே இப்போ அதுக்குமே மூடி வரணும். கீழே இருக்குது அதுக்கு மூடுறதுக்கு அந்த ட்ரெஸ்ஸு எடுத்துகிட்டு வா. குளிர்தா மிட்டு? குளிர்தா உனக்கு?
வரியா வேண்டாமா?
உள்ளே கொண்டு வா. பாப்பா ஏன் சூ போட்டிருக்கானா, ரொம்ப குளிருது இல்லைங்களா, சொற்று வேறு கிடையாது, அதனால் காலில் போட்டு வச்சுருக்குறாங்க பாருங்க.
இரு, நைட்டு மீட்டு வெளியே தந்து வந்துருமா?
இரு, லாக் போட எடுத்தாரேன். அப்படி இல்லை அப்படின்னா எப்படினாலும் சரி, பாப்பா இங்கே தூங்குறதுனால அது வெளில வந்துடும்.
பாய்.
அதனால தான். இந்தா பாலையுமே அவங்களுக்கு வச்சிரு, பூனை தட்டாது அவங்களுக்கு வச்சிரு. ஆமாம், இன்றைக்கி அங்கே மேலே வைக்க முடியல, அதனால் இங்கேயே வச்சிரு.
எல்லாருக்கும் குட் நைட்டு. நாங்கள் தூங்க போகிறோம். குட் நைட் அத்தை சொல்லு எல்லாருக்கும்.
குட் நைட் தாத்தா. குட் நைட் மாமா.
எல்லாருக்குமே குட் மார்னிங். இது இன்றைக்கி காலையில் எடுத்த வீடியோ. நேற்று நைட்டு உங்களுக்கு குட் நைட் சொல்லிட்டு தூங்கி எந்திரிச்சதுக்கப்புறமேட்டி இன்றைக்கி காலையில், இன்றைக்கி வந்து வியாழக்கிழமை. நான் எந்திரிச்ச தெய்வம் லேட்டு தான். அப்படி இருந்துமே சின்ன மேடம் இன்றைக்கி தூங்குறாங்க. நேற்றுக்கு இந்த நேரத்துலலாம் அவங்க எழுந்துச்சி பாத்திரம் விளக்கிக்கிட்டாங்க. நேற்றுக்கு நைட்டு அவளை நான் திட்டுனேன். அதுக்கப்புறமேட்டி இந்த அடிக்கிற குளிரில் சொற்று எதுவுமே யூஸ் பண்ணாமல் காலையில் எழுந்துச்சி போய் நீ பாத்திரம் விளக்குறேன்னு சொல்லிட்டு, அதனால் இப்போ கோவத்தில் படுத்து கிடக்குறா. இது இன்றைக்கி காலையில் டீயெல்லாம் குடிச்சு முடிச்சதுக்கப்புறமேட்டு பாப்பா பாத்திரம் விளக்க வேண்டாம்னு சொல்லி அவளை சத்தம் போட்டு வச்சுருந்தல, அதனால் பாத்திரத்தை விளக்குறதுக்காக வேண்டி இங்கே எடுத்து போட்டிருக்கேன். அம்மா அவங்களோட காலையில் எனக்கு வியாழக்கிழமை அம்மா நேரத்தோடு குளிச்சிட்டாங்க. நான் பாத்திரத்தெல்லாம் விளக்கிட்டு இனிமேல் தான் குளிக்கணும். அங்கே தண்ணி போகிறதுக்கு அப்பா அந்த காவாய் மாதிரி வெட்டி வச்சுருக்கிறாங்க. அப்புறம் இந்த இடத்தெல்லாம் அம்மா நேற்றுக்கு மொழுகுனாங்க பார்த்தீங்களா, நடுவில் ஒரு வெள்ளை கலரில் தெரியுதுல, அதில் அம்மா கோலம் போட்டு வச்சுருக்குறாங்க. ஆனால் செவுத்துல போட்ட கோலத்தை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன் பாருங்களேன். இப்போ பாத்திரத்தை எல்லாத்தையுமே விளக்கி எடுத்து வச்சுட்டு அப்படின்னா தான் சாப்பாட்டுக்கு பாத்திரம் இருந்துச்சு. அதனால் இன்றைக்கி காலையில் சீனி பரோட்டா தான். நேற்றுக்கு சீனி பரோட்டா வீடியோ பார்த்துட்டு ஒரு சிஸ்டர் அவங்க அனைவரும் இந்த வீடியோ பார்த்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு தெரியுமேவும் இன்ஸ்டாவில் வந்து என்கிட்ட கேட்டாங்க, சிஸ்டர் அந்த சீனி பரோட்டா நீங்கள் உள்ளே அப்படி திறந்து காட்டும்போது அவ்வளோ ஒரு அழகாக இருந்துச்சு சிஸ்டர், எனக்கே சாப்பிட்ணும் போல் இருந்துச்சு. ஆனால் அவங்க வந்து எப்போதுமே என்னோடய இன்ஸ்டா ஐடி அவங்க கண்டுபிடிச்சது இப்போ தற்கமாநிலத்தில் தான். ஆனால் அதுலேருந்து அவங்க எனக்கு வந்து யூடியூப்பில் எப்போதுமே அவங்க எனக்கு வந்து கமெண்ட் பண்ணதே கிடையாது. எனக்கு பண்ணணும் அப்படி சொல்லி நினச்சாங்க அப்படின்னா என்கிட்ட பேசணும்னு சொல்லி தோணாலும் அவங்க என்கிட்ட இன்ஸ்டாவில் தான் பேசுவாங்க. அப்புறம் பாப்பாவுக்கு, பெரிய பாப்பாவுக்கு ஒரு 3 சப்பாத்தி, சின்ன பாப்பாவுக்கு ஒரு 3 சப்பாத்தி. சின்ன பாப்பாவுக்கு வந்து 3மே சீனி பரோட்டா தான். பெரிய பாப்பாவுக்கு வந்து ஒரு சீனி பரோட்டா, 2 சாதா பரோட்டா. தண்ணி எண்ணெய் ஊற்றி, அப்புறம் நேற்றுக்குள்ளே பருப்பு இதெல்லாம் இருந்துச்சு, அதெல்லாம் வச்சு கொடுத்தேன். பாப்பா சாப்பிட்டுட்டு இனிமேல் தான் அவள் ஸ்கூல் கிளம்பணும். மிட்டுக்கு பாப்பா சீனி பரோட்டாவை பிச்சு கொடுத்தா. இப்போ நான் ஏன் இதை பிச்சதை காட்டுறேன் அப்படின்னா அந்த சிஸ்டருக்காக வேண்டி. அப்படியே பிச்சு அதை சாப்பிடும்போது பார்க்குறதுக்கு அவ்வளோ ஆசையாக இருந்துச்சுன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க இல்லைங்களா, அதனால் அவங்களுக்காக வேண்டி மறுபடியும் பாப்பாவை பிக்க சொல்லி வீடியோ எடுத்தேன். இது மேலே தான் பாப்பாவுக்கு தலை சீவி இனிமேல் தான் அனுப்பணும். என் கையை பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு. நெக்ஸ்ட்டு ஒரு பரோட்டா போட்டிருக்கிறேன். நீங்களும் வேணால் உங்கள் பசங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள். சீனி பரோட்டா உண்மைக்குமே டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். அதுக்கப்புறம் இப்போ பெரிய மேடம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. 2 பேருமே சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமேட்டி தலையை சீவி அவங்கள ஸ்கூலுக்கு அனுப்புனதுக்கப்புறமேட்டி மறுபடியும் என்னெல்லாம் பாத்திரம் இருக்கோ அதெல்லாம் விளக்கிக்கிட்டு, நம்ம பெண்களுக்கே அதுதானே வேலை 24 மணி நேரமும் நம்ம வீட்டில். அதனால் அதை எல்லாத்தையுமே மறுபடியும் விளக்கணும். பாட்டி நம்மளுடைய காந்திமதி மேடத்தை கூப்பிட்ருக்குறேன் சாப்பிட்றதுக்கு, இனிமேல் தான் வருவாங்க. அதேமாதிரி ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தீங்க, பாட்டி உங்ககிட்ட வந்து என்ன பண்ணாலுமே நீங்கள் எனக்கு அதை வந்து வீடியோ எடுத்து சொல்லி போடணும் அப்படின்னு சொல்லி சொன்னவங்களுக்காக வேண்டி. ஆனால் மறந்துட்டேன். அதுக்கப்புறமேட்டி பாட்டி ஏன்னா சாப்பிட்டு போகும்போது பாப்பாவுக்கு நான் தலை சீவிக்கிட்டு இருந்தேன். அதனால் கண்டிப்பாக இன்றைக்கி நைட்டு பாட்டி சாப்பிட வருவாங்க. அப்புறம் இன்றைக்கி எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ண வாரேன்னு இருக்காங்க பாட்டி. அது இது எல்லாத்தையுமே இன்றைக்கி வீடியோவில் எடுத்து காட்டுறேன். பாட்டி நைட்டு என் வீட்டில் சாப்பிட்டாங்க அப்படின்னா அதையுமே நான் உங்களுக்கு நாளைக்கு வீடியோவில் எடுத்து காட்டுறேன். பாப்பா எல்லாருமே ஸ்கூல் போனதுக்கப்புறமேட்டு பாத்திரத்தை எல்லாத்தையுமே விளக்கி வச்சதுக்கப்புறமேட்டு மாடுக்கு இன்றைக்கி நான் தான் தண்ணி வச்சேன். வெறும் தண்ணியாக வச்சோம் அப்படின்னா சோறை மட்டும் சாப்பிடும், தண்ணி எல்லாத்தையும் கீழே கொட்டி விட்டுரும். இன்றைக்கி அம்மா அதில் வந்து இது போட்டு வச்சுருக்குறாங்க, அதனால் அது இன்றைக்கி நல்லா குடிக்குது.
இப்போ மாடு குடித்ததுக்கப்புறமேட்டு இந்த இடத்தெல்லாம் க்ளீன் பண்ணணும். மாடை கொண்டு போய் அந்த பக்கத்தில் கொண்டு அம்மா அதுக்கப்புறம் கெட்டி வைப்பாங்களேவும். நான் சொல்லியிருந்தேன்ல, பச்சரிசியை நைட்டே ஊற வச்சுருவாங்க. இன்றைக்கி காலையில் எழுந்திரிச்சோடனே அரைப்பாங்க. அப்படி இல்லை அப்படின்னா நேற்று நைட்டே அரைச்சி எடுத்து வச்சுருவாங்க. அதை இன்றைக்கி காலையில் தண்ணி ஊற்றி நல்லா குளு குளுன்னு வர்ற வரைக்கும் கரைப்பாங்க. கரைச்சதுக்கப்புறமேட்டு இந்த மாதிரிலாம் போட்டு வைப்பாங்களேவும். அம்மா அன்றைக்கி பண்ணுனது இந்த மாதிரி தான். என் வீட்டு வாசலில் நானுமே அந்த மண்ணெலாம் சாணி இதெல்லாம் போட்டு மொழுகியிருந்தேன் அப்படின்னா அம்மா என் வீட்டு செவுத்துலேயுமே போட்டிருப்பாங்க. அது இந்த டைம் நான் பண்ணலை. அம்மா போட்ட கோலம் நல்லா இருக்கான்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ அந்த டைம் ஒரு இடத்துல எப்போதும் நெல் போடுற இடத்துல இன்னொரு ஒரு நெல்லையும், எப்போதும் போடக்கூடாத இடத்துல இன்னொரு நெல்லையும் போட்டதுனால அது மழையிலே கிடந்து இந்த மாதிரி ஆயிடுச்சு. அப்புறம் அதை இன்றைக்கி கெட்டி வச்சு இன்றைக்கி காலையில் தான் நாங்கள் கொண்டுட்டு வந்தோமேவும். வீட்டுக்கு பின்னாடி கொஞ்சம் விறகு பிறக்குனேன், அதை எடுத்துக்கொண்டு சாப்பாடு பண்ணுறதுக்கு போட்டிருக்கேன். பாத்திரத்தை எல்லாத்தையுமே பாப்பா ஸ்கூல் போனதுக்கப்புறமேட்டு சாப்பிட்டது எல்லாத்தையுமே விளக்கி வச்சுருக்கிறேன். அம்மா ரோட்டு மேலேயுமே கொஞ்சம் காய போட்டிருக்காங்க. நம்ம ரோட்டுக்கு மேலே உள்ள சேர் ஒன்று கொடுத்துருந்தாங்க பார்த்தீங்களா கவர்மெண்ட், அதில் நான் துணி எல்லாத்தையுமே காய போட்டிருக்கேன். இல்லைன்னா நைட்டு மூடி படுக்க முடியாது, செமையாக ஜில்லுன்னு இருக்கும். இன்றைக்கி ஒருத்தங்க கிட்ட 10 ரூபாய்க்கு முருங்கைக்கீரை வாங்கினேன். அவங்க என்னடான்னா கொஞ்சம் தான் இருக்குன்னு சொல்லிட்டு 5 ரூபாய்க்கு மட்டும் கொடுத்துருக்குறாங்க. எப்போதுமே அந்த பானையில் உழ வைப்போம் இல்லைங்களா. இப்போ காலையிலையும் நைட்டுக்கும் குளிர் நேரம், மறுநாள் சாப்பாடு இருந்துச்சுன்னா அது கூட கொஞ்சம் அரிசி போட்டு அதுக்கு பிறகு அதை கஞ்சி கூட சேர்த்து பொங்குற மாதிரி இருக்குது. அதுலேயுமே நேற்றுக்கு இன்னும் கொஞ்சம் மிஞ்சினதுனால மறுநாளும் மறுபடியும் அந்த கஞ்சி கூடயே நம்ம அரிசி போட்டு சமைக்க முடியாது. அதனால் இன்றைக்கி காலையில் சின்ன பானையில் கொஞ்சமாக மட்டும் வச்சுருக்கிறேன். கீரை எல்லாத்தையுமே நான் உரி வச்சது நீங்கள் பார்த்துருந்துருப்பீங்க. இப்போ பாட்டி வந்து பூசணிப்பூ தண்டு ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தீங்கள்ல, அந்த தண்டு மறுபடியும் நீங்கள் சமைச்சிங்கன்னா காட்டுங்கன்னு. இப்படி தான் மேலே உள்ள சொர சொரன்னு இருக்கும், நம்ம கையிலலாம் ஒட்டும் குத்தும். அதை எல்லாத்தையுமே நம்மளோட அருவமனையாக இருக்கட்டும் இல்லை கத்திலையாக இருக்கட்டும், அது மேலே உள்ளதையும் சுரண்டணும். பாட்டி வந்து என்ன பண்ணுவாங்கன்னா நார் மாதிரி இப்படி உரிப்பாங்க. முருங்கைக்காயில் எப்படி உரிப்போமோ அது மாதிரி உரிச்சிட்டு அந்த இலை இருக்குது பார்த்தீங்களா, அந்த இலையிலையுமே மேல் பகுதியில் ஒரு 3-4 கோடு போகும். அந்த இதையுமே இப்படி உரித்தோம் அப்படின்னா அதில் ஒரு நார் ஒன்று வரும். அதுக்கு பிறகு தான் இலையவே கட் பண்ணி போடுவாங்க. இப்போ வந்து இன்றைக்கி பருப்பு, அப்புறம் நேற்றுக்குள்ள பப்பாளி காயில் ஒரு பாதி காய் இருந்துச்சு, அது ஒரு கத்திரிக்காய், தக்காளி பழம், இது மூணும் தான் போட போகிறேன். உருளைக்கிழங்கு அதில் ஒரு உருளைக்கிழங்கை கட் பண்ணி போட்டுருவேன். அப்புறம் இன்னொரு ஒரு உருளைக்கிழங்கை வேக வச்சு எடுத்தேன் அப்படின்னா சிஸ்டர் கேட்ட சட்னி செஞ்சு காட்டணும். அதுக்காக வேண்டி பாட்டி இன்றைக்கி எனக்கு வந்து பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. அப்புறம் பாட்டிக்கு பருப்பு கீரை கூட்டு கொடுத்தேன், சாப்பிட்டுட்டு நல்லா இருக்குன்னு சொல்லி சொன்னாங்களே. அடுப்பில் வைக்கும்போது காட்டுறேன். இங்கே கீரை நம்ம சமைக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம் அப்படின்னா இந்த மாதிரி தண்டு அதில் உள்ள இலை இதெல்லாம் போட்டு நம்ம கீரை சமைச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா உண்மைக்குமே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நான் பெருமைக்குன்னு சொல்ல வரல, ஒருவேளை நான் சாப்பிட்றேங்கிறதுக்காண்டி நான் இப்படி பேசுகிறேன்னு நீங்கள் யாரும் நினைக்க வேண்டாம். இப்போ தண்ணி ஊற்றி தண்ணியை கொஞ்சம் கொதித்து வச்சுருக்கிறேன். தண்ணி கொஞ்சம் சூடானதுக்கப்புறமேட்டு பருப்பு, அப்புறம் பப்பாளிக்காய், உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய் இது எல்லாத்தையுமே போட்டு வேக வச்சுட்டு ஒரு முக்கால் வேக்காடு வெந்ததுக்கப்புறமேட்டு தக்காளி பழத்தை வெட்டி போட்டு கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டு அப்புறம் மூடி வச்சிட்டோன்னா இன்னும் கொஞ்சம் சீக்கிரமாக வெந்துடும். அதுக்கப்புறமேட்டு எடுத்து கடைஞ்சி தாளிச்சிட வேண்டியதான். இப்போ காய் கழுவி வச்சதை எல்லாத்தையுமே இப்போ எடுத்து உள்ளே சேர்த்துக்கலாம்.
நேற்றுக்கு வச்சது வந்து சாம்பார் மாதிரி வச்சேன். ஆனால் இன்றைக்கி வைக்கிறது வெறும் பருப்பு மட்டும்தான். இப்போ நான் எல்லாத்தையுமே கழுவி எடுத்து உள்ளே போட்டதுக்கப்புறமேட்டு உங்ககிட்ட காட்டுறேன் பாருங்களேன். எல்லாத்தையுமே போட்டு மூடி வச்சு வேக வச்சதுக்கப்புறமேட்டி இப்போ எல்லாத்தையுமே எடுத்துட்டேன். இப்போ வந்து கிளாஸை வச்சு நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். பக்கத்தில் உள்ள இருக்கிற பொரிக்காஞ்சட்டியில் இதை எடுத்து வச்சுட்டு அதை கடைஞ்சி வச்சுட்டேனேவும். அந்த தண்டு வந்து நம்ம வந்து எண்ணெயில் போட்டு வதக்குறனால நம்ம கீரைக்கெலாம் நம்ம நிறைய எண்ணெய் சேர்க்க மாட்டோம், மசாலா கிடையாது அதில். அதனால் இந்த தண்டு கொஞ்சம் தண்டி தண்டியாக இருக்கிறனால கொஞ்சம் லைட்டாக வேக வச்சுட்டு தண்ணியை வந்து இருத்துறக்கூடாது, சரியளவு தண்ணியில் வேக வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுருவேன். அப்புறம் கீரை வதக்கும் போது போட்டு வதக்கும் போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ பருப்புக்காக வேண்டி இதில் கடுகு போடலை, வெந்தயம் போடலை, எதுவுமே போடலை. வெறும் பூண்டு வத்தல் இது மட்டும்தான் போட்டிருக்கேன். இது ஒரு மெத்தடு. அதுக்கப்புறமேட்டு வெந்தயம், கடுகு, பூண்டு, வத்தல் இந்த மாதிரி போடலாம். ஆனால் இங்கே பெரும்பாலும் முக்கால்வாசி யாருமே வெங்காயம் சேர்க்க மாட்டாங்க. அதிகபட்சமாக ஒரு வேளை என்னைக்காச்சும் ஒரு நாள் தோணுச்சு அப்படின்னா வெங்காயம் சேர்த்துக்கிடுவாங்க. ஆனால் பூண்டு சேர்த்தாங்க அப்படின்னா அதில் வெங்காயம் வந்து சேர்க்கவே கூடாது. பூண்டு சேர்க்காத பட்சத்தில் வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ தாளித்து ஊற்றிட்டேன். தாளித்து ஊற்றினு இப்போ இன்னொரு ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்க மாட்டேன். இதே கடா சட்டியில் தான் மறுபடியும் நான் வந்து கீரையுமே ரெடி பண்ண போகிறேன். அதனால் இது நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறமேட்டு அதை இறக்கிட்டேன். அதை இறக்கணும். மறுபடியும் இன்னும் கொஞ்சம் பூண்டு நச்சு வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் இன்னொரு 2 வத்தல் போட்டிருக்கிறேன். இது நல்லா வேகட்டும். இது வெந்ததுக்கு அப்புறமேட்டு இது கூட நான் கீரையை எடுத்து கொட்டிடுவேன். கொட்டிட்டு மூடி வச்சுட்டு வேணுங்கிற அளவுக்கு மட்டும் உப்பு போட்டுட்டு அப்புறம் வதக்கிட்டோம் அப்படின்னா கீரை நல்லாயிருக்கும். இங்கே கீரை கூட்டு சமைச்சாங்க அப்படின்னா வெறும் முருங்கைக்கீரை அப்படின்னா முருங்கைக்கீரை மட்டும் போட மாட்டாங்க. முருங்கைக்கீரை கூட உருளைக்கிழங்கு போட்டு எனக்கு என்னமோ அந்த மாதிரி பண்ணுறது அவ்வளோவா எனக்கு பிடிக்காது. முருங்கை கூட உப்பு போட்டு முட்டை போட்டு சமைக்கிறது எனக்கு பிடிக்கும். இந்த மாதிரி சமைச்சு சாப்பிட்டா தான் எனக்கு பிடிக்குமேவும். அப்புறம் சாப்பாடு சமையல் வேலை எல்லாமே முடிஞ்சதுக்கப்புறமேட்டு இடத்த எல்லாத்தையுமே கூட்டி விட்டதுக்கப்புறமேட்டு எனக்கு சாதம் கொஞ்சம் முருங்கை இன்றைக்கி வச்சுருந்த நான் சாம்பாரை நான் எடுக்கலை. பாட்டிக்கு ஊற்றி கொடுத்தது போக நான் கொஞ்சம் தான் இருக்குது. அது பாப்பா 2 பேருக்கு வேணும். நேற்றுக்கு எடுத்து வச்சுருந்த சாம்பார் தான் நான் வச்சுருக்கிறேனேவும். அந்த சட்னிக்கு மறுபடியும் தெளிவாக சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. 2 பல் போல் பூண்டு, பருப்பில் போட்டிருந்த அந்த 2 வத்தல் தான் எடுத்துருக்கிறேன். அப்புறம் ஒரு வெங்காயம், லைட்டாக உப்பு, இது மூணையுமே போட்டு நல்லா பிசைஞ்சிக்கிறேன். பச்சை மிளகா போட்டால் அது ஒரு டேஸ்ட்டு, காஞ்ச வச்சலை வறுத்து போட்டோம் அப்படின்னா அது ஒரு டேஸ்ட்டு. இந்த மாதிரி கரெக்டான அளவு உப்பு போட்டுட்டு அதை நல்லா பிசைஞ்சு வச்சதுக்கு அப்புறமேட்டு நான் ஒரே கையில் வீடியோ வச்சு எடுக்கிறதுனால எனக்கு அவ்வளோ ஒரு இதாக பிசைய முடியல. இது கூட ஒருத்தவங்க கடுகெண்ணெல்லாம் போடுவாங்க, எனக்கு அந்த ஸ்மெல் பிடிக்காது. அதனால் நான் வந்து கடுகெண்ணெய் சேர்க்காம வெங்காயம், பூண்டு, வத்தல், உப்பு இது மூணும் போட்டு தான் இங்கே சட்னி செய்வாங்க. இங்கே பாருங்கள், இது கூடயே நமக்கு சுட்ட கருவாடு போடலாம். நேற்று பாட்டிலாம் இந்த மாதிரி சட்னி செஞ்சு இது கூட தான் சுட்ட கருவாடு போட்டு சாப்பிட்டாங்களேவும். இப்போ நான் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமேட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன். சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமே சூப்பர் ஒரு டேஸ்ட்டு. உங்களுக்கு வேணும் அப்படின்னா அந்த உருளைக்கிழங்கு சட்னி கண்டிப்பாக எனக்காக வேண்டி ஒரு முறை செஞ்சு பாருங்கள். என்றைக்கு உங்கள் வீட்டில் வெறும் மொட்டை பருப்பு வைப்பீங்களோ அப்போ ஒரே ஒரு உருளைக்கிழங்கு மட்டும் உள்ளே போட்டுட்டு இந்த மாதிரி மசிச்சு எடுத்து சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு உண்மையான கமெண்ட்டை நீங்கள் எனக்கு ரிப்ளை பண்ணணுமே.
பூச்செடி நீங்கள் நேற்றுக்கு லைவ்லேயுமே ஒரு சிஸ்டர் பூச்செடியெல்லாம் காட்டுங்கன்னு சொல்லியிருந்தவங்களுக்காக வேண்டி இந்த வீடியோ. மல்லிப்பூ செடி வச்சதில் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துல மாற்றினதுக்கு அப்புறமேட்டி கொஞ்சம் நாள் பிறகு தான் தளிர் விடும் அப்படின்னு சொல்லி அம்மா சொல்லியிருந்தாங்களேவும். அப்புறம் நான் ரோஸ் பூ செடி வச்சுருந்தேன் பார்த்தீங்களா, அதை பாருங்கள். ஒன்று ரெண்டு மட்டும் தழுத்து வருது, ஆனால் மேலே கொஞ்சம் காஞ்ச மாதிரி தான் இருக்குது. அதுக்கு என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு எனக்கு உண்மைக்குமே நான் செடி வச்சது கிடையாது, தான் ஃபஸ்ட் டைம். அதனால் எனக்கு கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. இது வந்து வெள்ளச்செவந்தி, பாப்பா அவளுடைய ஃப்ரெண்டு வீட்டிலேருந்து பக்கத்து வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்தது தான். இப்போதைக்கு இந்த 4 தான் வச்சுருக்கேன். என்ன கெண்டுப்பூ செடி இதெல்லாம் விற்றாங்க அப்படின்னா அதையுமே வாங்கி நிறையா வைக்கணும்னு வச்சுருக்கிறேன். இப்போ நான் சூம் பண்ணி காட்டுறது நம்ம கறி குழம்புக்கெலாம் சேர்க்குற இஞ்சி இருக்குது பார்த்தீங்களா, அந்த செடி. அன்னைக்கு நான் செடி வைக்கிறேன், பூச்செடி வைக்கிற அன்னைக்கு தான் அன்னைக்கு அப்பாவுமே அந்த இஞ்சி செடி வச்சாங்க. அதனால் அப்பா அங்கே வச்சுருக்குறாங்க பாருங்கள்.